வணக்கம். விழிப்பாய் தமிழா வெற்றி நிச்சயம் என்ற விண்ணார்ந்த முழக்கத்துடன் மீண்டும் வருகிறது KAVANAGAR KARJANAI. ஒரு நள்ளிரவு ஐயா அப்படியே ஒரு அந்த கண்ணை மேலே உச்சிக்கு உயர்த்தி நாம ஜபத்தை சொன்ன வண்ணம் மூச்சை வாசி ஏற்றிக்கிட்டு இருக்கும்போது நான் படுத்துக்கிட்டே அதை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். இப்போ ஈசனோட ஒரு உரையாடல் வந்தது. அப்போ ஐயா கேட்டேன், சாமி இந்த தேகத்தோட போராட வேண்டியிருக்கு, என்ன தான் இதில் என்ன வச்சு வச்சு பேணுனாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துக்கிட்டு இருக்குது, வே வே வேலைக்கு பசிக்குது, அவர் சாப்பிட வேண்டியிருக்கு, இப்படிலாம் அதோட தொல்லையாக இருக்குது. அப்போ ஈசன் சொன்னார், ஏ அதை தொல்லை நினைக்காத, தேகம் என்பது நீ வணங்கும் ஈசன் பயணம் செய்யும் ஒரு வாகனம். நீ என்னை சுமந்துக்கிட்டான்னு தெரிகிற, தெரிஞ்சு சுமக்கிறவன் சில பேர், தெரியாமல் சுமக்கிற சுமக்கிறவன் பல பேர். ஆனால் எல்லாரும் என்னை சுமந்து தான் ஆகணும். என்னை சுமந்தால் மட்டும்தான் உன் காது கேட்கும், கண்ணு தெரியும், வாய் பேச முடியும், உடம்புல உணர்ச்சி இருக்கும். எப்போ நான் இறங்கிட்டேனோ அப்போ உன்னை கொண்டு போய் குழியில் வச்சிருவானுங்க அப்படின்ட்டு. ஆமாம் ஆமாம், அது திருமூல திருமந்திரம் படிச்சது இல்லையான்னு கேட்டார். சிவன் என சிவன் என்ன வேறில்லை, ஜீவன் வேற சிவன் வேறேன்னு நீ நினைக்காத, ரெண்டு வேற வேற கிடையாது. சீவனார் சிவனாரை அறிகிலர். இந்த ஜீவன் சிவனை அறியலை, அவர் நமக்குள்ளே உட்காந்துருக்காரு, சீட்டிங் பண்ணியிருக்காருன்றதை தெரிஞ்சுக்கல. ஆனால் ஜீவனார் சிவனாரை அறிந்த பின், என்னைக்கு ஜீவன் சிவனை அறியுதோ அன்னையிலிருந்து ஜீவனே சிவனா மாதிரி இருக்கும் அப்படின்னு அது அழகாக திருமந்திரத்தில் சொல்லுவார். அப்போ ஈசனுடைய தத்துவம் என்னென்னா, மூணு நிலையில் உங்கள்கிட்ட இருக்கேன், உள்ளே உங்கள்கிட்ட ஒன்றா உட்காந்துருக்கேன், இதயத்தில் நான் தான் சிம்மாசனம் போட்டு உட்காந்துருக்கேன். இது ஒன்றாக இருக்கும் இடம்.
நானே அண்ட சராசரத்தின் மையத்தில் வேறாக இருக்கேன், தனியாக இருக்கேன். நானே உன் கூட இருந்து உன் வாழ்க்கையை நடத்துவதற்கு உதவியாக இருக்கேன். எப்படி தண்ணி தனியாக இருக்கும், கடலில் இருக்கும், வானத்தில் இருக்கும், உள்ள இரத்த ஓட்டமாகவும் பல்வேறு சுரப்பிகளாகவும் நம்ம வாழ்கிறதுக்கு உள்ள உதவியாக இருக்கும். அதே தண்ணி தான். ஆனால் அதே தண்ணி நம்ம வாழ்கிறதுக்கு உணவை உற்பத்தி செய்ய, சமைக்க, சாப்பிட எல்லாத்துக்கும் கூட துணையாக இருக்கும். அப்போ உள்ளேயும் தண்ணி ஒன்றாக இருக்குது, கூட துணையே உடனாக இருக்குது, அதே தண்ணி வெளியில் வேறாக இருக்குது. ஈசத்துவம் இப்படித்தான் வேலை செய்யும். அதனால் தேகத்தை ஈசனை சுமந்து செல்லும் வாகனம் என்று நினைத்து விட்டால் அப்போவே உன் நோய் நொடியில் காணாமல் போயிடும். தனியாக நீ வேறு ஈசன் வேறுன்னு நீ நினைக்கும் போது தான் உனக்கு அது ஒரு சுமையாக அது மாறும், வேற ஒன்றும் இல்லை. அதனால் தன்னை மறத்தல், தன்னை இழத்தல் என்பது உங்களுக்கு நமக்குள்ளே சி ஈசன் நம்மகிட்ட பயணம் பண்ணிட்டு வாராருன்ற ஃபீலிங் வந்தால் தான் உனக்கு அந்த சுமையே காணாமல் போயிடும். உடம்பு வந்து அப்படியே காற்றுல போகிற மாதிரி மாறிடும். உடம்புக்கு வெயிட்டே இருக்காது. பேருக்கு ஒரு வெயிட் இருக்கும், ஆனால் அந்த வெயிட்டை உணர முடியாது. நடந்தால் கூட வெயிட்டாகவே தெரியாது. எந்திரிக்க உட்காரெல்லாம் ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. அப்படி என்று சொன்ன பிறகு தான் ஐயா வந்து அப்புறம் அதை கொஞ்சம் இப்படி வாழ்க்கை முறை இன்னும் கொஞ்சம் மாற்றிக்கணும் அப்படின்னு, இன்னும் இளமையாக இன்னும் துள்ளலோடு வாழ்வதற்கு நாம் ஈசனை நாம் சுமக்கிறோம், அவர் நமக்குள்ளே உட்கார்ந்து பிரயாணம் பண்ணுறார். இது ஒரு வண்டி, இந்த வண்டியில் சிம்மாசனம் போட்டு ஈசன் இதயத்தில் அமர்ந்திருக்கிறார். நாம் வந்து அவரை சுமந்துட்டு போகிற ஒரு சாரதி தான், ஒரு டிரைவர். அவரை நம்ம பத்திரமா சந்தோஷமாக கூட்டு போகணும் அப்படின்ற எண்ணத்தோட அந்த எண்ணம் மாறுச்சு. அதனால் ஐயா சொல்ல விரும்புகிறது நாலே நாலு சென்டர் தான். இதயம் ஒரு சென்டர், இங்கே தான் அவர் சிம்மாசனம் போட்டு உட்கார்ந்துருக்கிற இடம். இது உணர்வு மையம். இது புருவ மத்தி அறிவு மையம், ஞான மையம், ஈசனை உணரும் இடம். இந்த வகுடு இருக்கே அது வந்து அம்மையின் இடம், அருள் சக்தி இருக்கக்கூடிய இடம். உச்சி சிவனோட இடம். அதுதான் வள்ளல் பெருமான் ஜோதி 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 சுயம், தன்னை உணரும் இந்த இதயம் முதல் ஜோதி.
ஜோதி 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 பரம். இந்த ஜீவன் மேலே சிவமாக பறந்து அண்ட சராசரம்புறம் இருக்குன்னு உணர்ற இடம் சிவலிங்க தரிசனமாகிய புருவமத்தி. அது ஜீவ ஜோதி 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 பரம். அப்புறம் இதை இயக்குவதற்கு ஒரு சக்தி இருக்கிறது, அதுக்கு பேர் தான் அன்னைன்னு பேர். அது வகுட்டில் இருக்குது. ஜோதி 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 அருள். உச்சியில் எல்லாருக்கும் தானே தலைவனாகிய ஆதியும் அந்தமும் இல்லா ஏக இறை பரம்பொருள் இருக்கிறது, அது சிவம். ஜோதி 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 சிவம் அப்படி என்று நாலு விதமாக அதை சொல்லியிருக்காங்க. அதனால் இதயம், புருவமத்தி, பகிடு, உச்சி என்ற நான்கையும் சுயஞ்சோதி, பரஞ்சோதி, அருள் ஜோதி, சிவஜோதி என்று உணர்ந்து அப்படியே இருபத்தி நாலு மணி நேரமும் அந்த லயத்திலே இருக்கணும். எப்பப்பெல்லாம் மனம் ஓய்வடையுதோ அப்போல்லாம் கொண்டு போய் உச்சியில் சொருகிடணும் மனசை, கண்ணை நெத்தியில் சொருகிடணும். உள்ளுக்குள்ளே அந்த மூச்சை கவனிச்சுக்கிட்டே வாசியை ஓட்டிக்கிட்டே நாம் வந்து ஈசனோடு ஐக்கியப்பட்டு பழகிட்டோம்னா நம்ம வந்து இந்த வாழ்க்கை ஒரு சுமையாகவும் தெரியாது, தேகத்தில் எந்த விதமான இடர்பாடும் வராது. எவ்வளோ காலம் வாழன்னு நினைக்கிறோமோ அவ்வளோ காலம் சந்தோஷமாக வாழ்ந்துட்டு அப்புறம் ஈசன்ட்டே உத்தரவு கேட்டு கூட்டு போக சொல்லிடலாம். அப்போ ஈசனோட நம்ம சந்தோஷமாக போயிட்டே இருக்கலாம். அதுதான் மகா சமாதின்னு நம்ம சொல்கிறோம். அதை நாம் செய்வோம். வெற்றி நிச்சயம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.